நம்மகிட்ட ரொம்ப பேர் கேட்கக்கூடிய விஷயம், விசா கிடச்சிருச்சு, ஆனால் மெடிக்கல் போய் ஃபஸ்ட் டைம் போட்டேன் அன்ஃபிட் ஆகிடுச்சு, செகண்ட் டைம் போட்டேன் அன்ஃபிட் ஆகிடுச்சு, இப்படியே நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு 2 டைம் அன்ஃபிட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்து மூணாவது டைம் நாலாவது டைம் போடும்போது உங்களுக்கு ஃபிட் ஆகும் அப்படிங்கிறது வந்து பாசிபிலிட்டியே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் 2 டைம் போட்டு உங்களுக்கு அன்ஃபிட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து ஃபிட்டுன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. முன்னாடி 5000 ரூபா இருந்த மெடிக்கல் ஃபீஸை இப்போ 7500 ரூபா பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா தான் வந்து மணி தான் வந்து வேஸ்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு முன்னாடியே எங்கே போட்டால் ஃபிட் ஓரளவு நல்லா ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் எங்கே medical appointment போடுறீங்களோ அவங்ககிட்டே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ 1க்கு 4 இடத்துல வந்து நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யோசித்து ஓகே இங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட்டு கேன்சல் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நீங்கள் அப்படியே பணம் கொடுத்து அதை கேன்சல் பண்ணிங்கனாலும் எப்படி பார்த்தாலும் 15-20 நாள் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த ஒரு மாதம் அவங்களுக்கு வந்து அந்த டைம் வேஸ்ட்டு, மணி வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அதனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடும்போதே எங்கே போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சென்டரில் அன்ஃபிட் ஆகிடுச்சு, நான் ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு இன்னொரு சென்டரில் அப்பாயின்மெண்ட் போடுறேன், அங்கே ஃபிட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுக்கு அந்த டேட்டு வேலிடிட்டி செக் பண்ணுவாங்க. வேலிடிட்டி செக் பண்ணிவிட்டு செகண்ட் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு அங்கே போய் நீங்கள் உங்களுடைய விசாவை காட்டும்போது இப்போ விசா வந்து எவ்வளோ நாள் ஆயிருக்கு, இவங்க வேறு பக்கம் எதுவும் மெடிக்கல் போட்டிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு அந்த டேட்டை வச்சு தான் உங்களை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் வந்து ஒரு சில பேருக்கு வந்து செகண்ட் டைம் ஓகே ஆகுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து ஓகே ஆகுது. நீங்கள் மறுபடியும் செகண்ட் டைம் பண்ணும்போது இப்போ 7500 ரூபா பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஒரு 7500 ரூபா கட்டியிருப்பீங்க. செகண்ட் டைம் பண்ணும்போது திரும்ப ஒரு 7500 ரூபா, கிட்டத்தட்ட 14 ரூபா 15 ரூபாய் ஆகுது உங்களுக்கு, 15 ரூபாய் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்பாயின்மெண்ட் போடும்போதே தெளிவாக செக் பண்ணிவிட்டு எங்கே போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் போடுங்க. போட்டு பணத்தை வந்து லாஸ் பண்ணியிருக்காதீங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவைத்துக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை. நீங்கள் அங்கே இருந்து இந்தியாவில் இருந்து மெடிக்கல் போட்டு இங்கே உள்ளே வந்தாச்சு, குவைத்துக்குள்ளே வந்தாச்சு அப்படின்னா இங்கே குவைத்தில் மெடிக்கல் போடும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அது பிரச்சனையே இருக்காது. இங்கே ஈஸியாக வந்து மெடிக்கல் ஓகே ஆகிடும், இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா நாட்டுக்குமானு கேட்டிங்கன்னா எல்லா நாட்டுக்கும் கிடையாது, குவைத்துக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை. மற்ற நாடுகளுக்கு வந்து மெடிக்கல் வந்து ஓகே பண்ணிடுவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் நிறையா போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கோழிக்கோட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு, கேரளா கோழிக்கோட்டில். ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கோழிக்கோடுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அங்கே ஸ்ட்ரென்த் அதிகமாகும். அவங்க எதனால் தமிழ்நாட்டில் இருந்து எல்லாருமே கோழிக்கோடு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் இருந்து அவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு இப்போ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ உங்களால் உங்கள்கிட்ட ஓரளவு பணம் இருக்குது, என்னால் வந்து நான் குவைத் வந்தே தீரணும், என்கிட்ட பணம் இருக்குது, பணம் வந்து பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த செட்டிங்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை பண்ணி நீங்கள் வந்து வரலாம், தாராளமாக வரலாம். இப்போ செட்டிங் பண்ணி வர்றவங்க வந்து இங்கே குவைத்தில் வந்து மெடிக்கல் போடும்போது குவைத்தில் வந்து எந்த மெடிக்கலில் வந்து எந்த பிரச்சனையும் வர்றது கிடையாது. ஈஸியாக வந்து இங்கே ஓகே ஆகிடுது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களால் பணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செட்டிங் பண்ணி வாங்க. இல்லை பணம் இல்லை என்னால் முடியலை அப்படின்னா நீங்கள் அடுத்த அப்பாயின்மெண்ட் எதுவும் போடாமல் மெடிக்கல் விசாவை கேன்சல் பண்ணிவிட்டு வேறு நாட்டுக்கு எதுவும் ட்ரை பண்ணுங்கள். குவைத்தை வந்து மறந்துடுங்க, மற்ற நாட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். மற்ற நாட்டுக்கு ஈஸியாக மெடிக்கல் ஓகே ஆகும், ஈஸியாக நீங்கள் மற்ற நாட்டுக்கு வந்துடலாம். பணம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செட்டிங் பண்ணி தாராளமாக வரலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு 40 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமௌண்ட் வாங்குறாங்க. ஸோ செட்டிங் பண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் மெடிக்கல் எந்த பிரச்சனையும் வர்றது கிடையாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் எல்லாம் வரலாம், எனக்கு சேலரி ஓகே தான், அதனால் நான் வந்து கன்ஃபார்மாக வந்துடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக செட்டிங் பண்ணி வாங்க. யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க.